ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் பத்மஸ்ரீ எஸ்.எம். கணபதி ஸ்தபதியோட அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அர்த்த மண்டபத்தில் ரெண்டு பக்கமும் தொலை பண்ணி அதை இடிச்சுட்டு ஒரு கட்டுமானம் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஸ்தபதிக்கு ஒப்புதல் இல்லை. மகாபெரியவாளை பார்க்கறதுக்காக வர, உன் மனசுப்படி நடக்குங்கிறார். வெளியில் வர, சாப்பிட்ற, ஹைதராபாத் கிளம்புறார். அவருடைய இடம் ஹைதராபாத். அன்னைக்கு ராத்திரி ஹைதராபாத் வந்துட்டார். ராத்திரி அவருக்கு தூக்கம் இல்லை. மகாபெரியவாளை பார்த்தாச்சு, mahaperiyava அனுகிரகம் பண்ணிட்டார், உன் மனசுப்படி நடக்கும்ட்டார். இருந்தாலும் அன்னைக்கு மீட்டிங்கில் எல்லாம் பேசினாலே அது முதலமைச்சருக்கு போகுமே, முதலமைச்சருக்கு நம்ம முன்கூட்டி சொல்லிடலாம் அப்படின்னு அவருக்கு தோன்றது. முதலமைச்சர் வீடு, அவருடைய பங்களா, இவர் இருக்கிற இடத்துலேருந்து பக்கத்தில் நடந்து போகிற தூரம் ஹைதராபாத்தில். என்ன பண்ணுறார், அன்னைக்கு தூக்கம் வரல, விடிகாலில் எந்திரிக்கிறார், ஸ்நானத்தை பண்ணுறார். ஒரு 4-4:30 மணிக்கு முதலமைச்சர் வீட்டுக்கு நடந்தே போகிறார். முதலமைச்சருடைய பங்களா செக்யூரிட்டி இருக்கும், செக்யூரிட்டி நிறைய பேர் இருப்பாங்க. இவர் பங்களாக்குள்ளே போனோன்னே இந்த செக்யூரிட்டி பார்த்துட்டு, வாங்க ஸ்தபதியாரே அப்படிங்கிற. ஸ்தபதியாரே நல்லா தெரியும், ஏன்னா எத்தனையோ மீட்டிங்லாம் அவர் வீட்டுக்கு வந்திருக்கார், முதலமைச்சரோட பேசியிருக்கார், அதெல்லாம் அவர் பார்த்துருக்கார், அந்த செக்யூரிட்டிலாம் பார்த்துருக்கார். என்ன ஸ்தபதியாரே, என்ன இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்கிறார். சொன்ன உடனே இவர் சொல்கிறார், இல்லை, அவர் வீட்டுக்கு போயிருக்க செக்யூரிட்டி கேட்குறார், என்ன விஷயமே அப்படிங்கிறார். இல்லை, ஒரு விஷயமா பார்க்கணும், முதலமைச்சர் அர்ஜென்ட்டாக பார்க்கணும் அப்படிங்கிறார். அதுக்கு அந்த செக்யூரிட்டி கேட்குறார், நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறார். ஏன்னா அதான் ப்ரோட்டோக்கால், அப்பாயின்மெண்ட் இருந்தால் தான் அவ தகவல் சொல்லி இவரை உள்ளே அனுப்புறது. இல்லை, அப்பாயின்மெண்ட் நான் வாங்கலை, திடீர்னு வந்தேன். சரி, அவர் உங்கள்கிட்ட ஃபோனில் பேசி தானே நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் கான்வர்சேஷன் நடத்தி உங்களை வர சொல்லியிருக்காரா இப்போ காலையில் விடிகாலையில் அப்படின்னு கேட்குறார். இல்லை அப்படின்னா நான் உங்களை எப்படி உள்ளே விட முடியும் சபதி, சட்டம் இடம் கொடுக்காதே அப்படிங்கிறார் செக்யூரிட்டி. சபதி சொல்கிறார், நான் இப்போவே சொல்லி ஆகணும் முக்கியமான விஷயம் ஒன்று, அதனால தான் நான் திடீர்னு நான் புறப்படும்படி ஆயிடுத்து, அதனால தான் நான் பர்மிஷன் வாங்க முடியல அப்படிங்கிறார். இப்போ இந்த செக்யூரிட்டி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு, வேணா ஒன்று பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே இருக்கும், இங்கே ஒரு நாற்காலியில் உட்காருங்க, விடிகாத்தால ஒரு 5:30 மணிக்கு சிஎம் மேலேருந்து கீழே வருவார், படி இறங்கி வருவார், மாடியிலேருந்து கீழே வருவார், ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு வருவார். இப்போ யார் சிஎம்னா பிரம்மானந்த ரெட்டி. பிரம்மானந்த ரெட்டி, சென்னாரெட்டி, என்டி ராமராவ் இவாழ்கிட்டெல்லாம் வேலை பார்த்துருக்கேன்னு சொன்னேன். இவெல்லாம் முதலமைச்சர்களாக இருந்தபோது அவகிட்ட ஒர்க் பண்ணியிருக்க சபதி. அப்போ பிரம்மானந்த ரெட்டி அவர்கள் முதலமைச்சர். அவர் கீழே இறங்கி வருவார் காஃபி சாப்பிட. அங்கேருந்து பார்த்தா நாங்கள் இருக்கிற இடம் தெரியும், எங்களை ஒரு பார்வை பார்த்துட்டு போவார், நாங்களும் விஷ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறத அவர் பார்த்துட்டார்னா என்னடா சபதி இங்கே இருக்காருன்னு அவராக வந்து விசாரிப்பார். அவராக வந்து உங்களை பார்த்து விசாரிச்சுட்டு என்ன சபதி காலங்கார்த்தாலன்னா நீங்கள் உள்ளே போய் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிடலாம், ஏன்னா அவரை கூப்பிடுறாரு. இது ஒன்று தான் எங்களுக்கு தெரிஞ்ச வழி அப்படிங்கிற. சரி, எப்படியும் விஷயத்தை கன்வே பண்ணணும், அதுக்கு தான் ஸ்தபதியும் வந்திருக்க. சரின்னு அங்கேயே உட்கார்ற, அங்கேயே ஒரு இடத்துல உட்கார்ற. நிமிஷங்கள் ஓடுறது, 5:30 மணி ஆகுது. டான்னு கரெக்டாக 5:30 மணிக்கு முதலமைச்சர் கீழே இறங்கி வர்றார். காபி சாப்பிட வந்தவர் அப்படி பார்க்கிறார், ஸ்தபதியை பார்க்கிறார். என்ன ஸ்தபதி இந்த நேரத்தில் அப்படின்னு அங்கிருந்து கேட்கிறார். ஸ்தபதி எந்திரிக்கிறார், நமஸ்காரம் சொல்றார், வாங்க அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் பேசுறார். இப்போ புரோட்டோகால் முடிஞ்சு போச்சு. உட்கார சொல்லிட்டு தனக்கு வர காஃபி வருது, இவருக்கு ஒரு காஃபி கொண்டு சொல்றார், சபதிக்கு ஒரு காஃபி வருது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிற போது திருமலை திருப்பதியில் நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்றார், மீட்டிங் எல்லாத்தையும் சொல்றார்.
இது போல் சொல்லி முடிச்சுட்டு, இது போல் அந்த கோவிலில் பழமை வாய்ந்த அந்த திருத்தலத்தில் ஒரு செங்கல் கூட எடுக்கக்கூடாது, ஆகம சாஸ்திரப்படி எடுக்கக்கூடாது, எந்த விதமான மாற்றத்தையும் நம்ம கொண்டு வரக்கூடாது. அப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த கோவிலுடைய இறைவனுடைய சாநித்தியம் குறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது எப்படின்னா, நம்ம யாரையும் கோபப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவோம். இப்போ யாருக்கான ஒரு கோபம் உண்டாக்கும்படியாக நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வார்த்தைகள் தடித்த வார்த்தைகளாக இருக்கும். கோபம்னு சொல்லுவோம். ஏன் கோபப்படுற, ஏன் கோபப்படுற, கொஞ்சம் அமைதி அமைதி அப்படின்னு யாரான கோபப்பட்டு யாரான பேசுனா நம்ம சொல்லுவோம். பகவானை கோபப்பட வைக்கலாமா? பகவான் ஆனந்தமாக இருக்கிற இடத்துல இதான ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு ஒரு சந்து கொண்டு வரேன், பொந்து கொண்டு வரேன், அதை இடிச்சுட்டு பண்ணுறேன்னு கொண்டு வரலாமோ? தப்பு. அது நமக்கே எப்படின்னா சாஸ்திரங்கள் படி ஒரு கட்டப்பட்ட ஆலயத்தில் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? இல்லை எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சபதியை சொல்கிறேன். உடனே தன்னோட பிஏவை கூப்பிடுற. யாரு? முதலமைச்சர். அந்த அறநிலையத்துறை அமைச்சருக்கு உடனே ஃபோனை போடு அப்படிங்கிற. உடனே ஃபோனை போடுற, போட்டு கொடுக்குற. முதலமைச்சர் காதில் வச்சுட்டு பேசுகிறார். பேசுகிற போது அறநிலையத்துறை அமைச்சர் சொல்கிறார், நானே உங்களை பார்க்கத்தான் ஒரு ஃபைலோட வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற. விடியகாத்தால என்ன விஷயம்னு கேட்கிற. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபத்தில் ஆரம்பிக்கிறார். யாரு? அமைச்சர் ஆரம்பிக்கிறார். முந்த நாள் கூட்டம், 2 நாள் முன்னாடி கூட்டம் நடந்தது இல்லையா? அந்த கூட்டத்தில் மெஜாரிட்டி விருப்பத்தின்படி அங்கே இடிச்சுட்டு வழி ஏற்படுத்தணும், பக்தர்கள் போவதற்கு ஒரு வழி, வருவதற்கு ஒரு வழி ஏற்படுத்தணும்னு அவளை தீர்மானம் பண்ணிட்டார். அதற்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு முதலமைச்சரிட ஒரு ஒப்புதல் வாங்கணும். அதுக்காக அந்த ஃபைல் எடுத்துன்னு நான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிற போது முதலமைச்சருடைய முகம் மாறுகிறது, கோபம் கூடுகிறது. இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.